தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். உலகத்தை படைத்து பராமரித்து ஆளுகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த இரவு முடிவுறுகின்ற இந்த வேளையிலே நாங்கள் உம்மை போற்றுகிறோம். இந்நாள் முழுவதும் எங்களை கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து வந்த உமது மேலான அருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த ஓய்வின் நேரத்தை ஆசிர்வதித்து புனிதப்படுத்துவீராக. நாங்கள் நல்ல ஓய்வை பெற்று எங்களது கடமைகளை நாங்கள் தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கேற்ற ஒரு சூழலை, அமைதியான ஒரு உறக்கத்தை இந்த நாளிலே எங்களுக்கு தாரும். ஆண்டவரே, உமது மேலான அன்பையும் அருளையும் நினைத்து பார்த்து இந்த இரவு முடிவுறுகின்ற வேளையிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பராமரிப்பையும் உடனிருப்பையும் உணர்ந்து நாங்கள் உம்மை வியந்து போற்றுகின்றோம். ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து பாதுகாத்து ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. படைப்பனைத்தையும் நல்லதென கண்ட எங்கள் அன்பு ஆண்டவரே, உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்ற பவுலடியாரின் வார்த்தைகளை நினைத்து பார்க்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் உழைத்திருக்கிறோம். உழைப்பினால் ஏற்படுகின்ற களைப்பினால் நாங்கள் ஓய்வெடுக்கின்றோம். இந்த ஓய்வை நீர் ஆசிர்வதிப்பீராக. தொடக்க நூலிலே நீர் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினீர். நீர் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாளில் ஓய்ந்திருந்தீர் என்று நாங்கள் இறைவாக்காக வாசிக்கின்றோம். நாங்களும் எங்கள் கடமைகளை செய்து ஓய்வெடுக்கின்ற இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து புனிதப்படுத்துவீராக. ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உமது அன்பில் நிலைத்திருப்பதற்கு தேவையான அருள் வரங்களையும் ஆசீரையும் பெற்றுத் தருவீராக. உம் திருமகன் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்கள் பணி செய்து திரும்பி வருகிற போது தனிமையான இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லி அவர்கள் ஓய்வெடுப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுத்தார். இந்த நாளிலும் கூட நாங்கள் எடுக்கவிருக்கிற இந்த ஓய்வு நாங்கள் ஓய்ந்திருப்பதற்காக அல்ல, மாறாக மீண்டும் காலையில் நாங்கள் எங்கள் கடமைகளை சரியாக செய்வதற்கான ஒரு உத்வேகத்தை இந்த இரவு, இந்த ஓய்வு எங்களுக்கு தருவதாக. ஆண்டவரே, ஓய்வின் மேன்மையை, ஓய்வெடுப்பதனால் செய்யப்படுகின்ற அந்த உந்தப்பட்ட நற்காரியங்களை நாங்கள் தொடர்ந்து செய்ய எங்களுக்கு இந்த நாளிலே துணை புரிவீராக. அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசிர்வதியும். படைப்புகளில் உமது மேன்மையை கண்டு நாங்கள் வியப்படைகின்றோம்.
மனிதர்களை நீர் நினைவிற் கொள்வதற்கு அவர்கள் எம்மாத்திரம் என்று இறைவார்த்தை எடுத்துச் சொல்லுகிறது. நிலையற்ற தகுதியற்ற எங்களையும் உமது கரத்தில் நீர் எங் பாதுகாத்து வழி நடத்துகின்றீர். உமது மேலான அருளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து எங்களை ஆசிர்வதிக்கின்றீர். எனவே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, தொடர்ந்து உமது அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே இந்த ஓய்வு எங்களுக்கு புனிதத்தின் ஓய்வாக இந்த நாளிலே அமைவதாக. எங்கள் கடமைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கான அருளை பெற்றுத்தருகின்ற ஒரு ஓய்வாக இது அமைவதாக. இந்த நேரத்திலே நாங்கள் இந்நாள் முழுவதும் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து பார்க்கின்றோம். உமது மகிமைக்காக செய்த காரியங்களையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை மகிமைப்படுத்துவதற்கு எதிரான முறையில் நாங்கள் செய்த செயல்களையெல்லாம் நினைத்து மனம் வருந்துகின்றோம். நன்மையானதை பற்றி கொள்ளவும் தீமையானதை விட்டு விலகவும் இந்த நாளிலே இந்த இரவிலே எங்களுக்கு ஆற்றல் தருவீராக. நாங்கள் அமைதியில் இளைப்பாற வேண்டுமென்றால் உமது அருளை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். உமது அன்பை நாங்கள் சுவைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற இறை வார்த்தையின் வார்த்தைகளுக்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை இந்த இரவு வேளையிலே சிந்தித்து பார்ப்பதன் வழியாக நன்றி உணர்வோடு மனம் நிறைந்த மகிழ்வோடு நாங்கள் எங்களுடைய ஓய்வை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே எங்களுக்கு துணை புரியும். ஆண்டவரே, உமது அன்பும் ஆசீரும் உம் திருமகன் வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. அன்னை மரியாள் உம்முடைய வார்த்தைகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்த ஒரு அன்னையாக இருக்கின்றார். அந்த அன்னையைப் போல நாங்களும் இந்த இரவு வேளையில தேவையில்லாத தீய சிந்தனைகளால் அலைக்கழிக்கப்படாமல், தேவையற்ற மனநிலைகளால் குழப்பமடையாமல் உம்முடைய வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி தியானிப்பதற்காக, இந்த ஓய்வு வேளையிலே உமது ஆசீர்வாதத்தை நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்வதற்காக ஏற்ற கால சூழ்நிலையை இந்த நாளிலே அமைத்து தருவீராக. இந்த இறை வார்த்தையை நாங்கள் உள்ளத்தில் இருத்தி, ஆண்டவர் ஓய்ந்திருந்தார், ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கினார், அதை புனிதப்படுத்தினார், ஏனென்றால் அவர் தம் வேலைகளையெல்லாம் செய்த அந்நாளில் ஓய்ந்திருந்தார் என்ற அந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப எங்கள் உழைப்பின் பயனாக நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற இந்த ஓய்வு எங்களுக்கு உமது ஆசியை வழங்கி எங்களை புனிதப்படுத்துவதாக. தொடர்ந்து உமது அன்பை சுவைத்து பார்ப்பதற்கான ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருவதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, கடவுளுடைய வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி தியானித்த அன்னையே, நாங்களும் இந்த இரவு வேளையிலே கடவுளின் வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி தியானிக்க எங்களுக்கு ஆற்றல் தாரும். கனவில் கூட இறை திருவுளத்தை அறிந்த புனித சூசையப்பரே, நாங்களும் இறை வார்த்தையை தியானிப்பதன் வழியாக இறை வல்லமையை, கடவுளது தொடுதலை, கடவுளது உடனிருப்பை இந்த இரவு வேளையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ள செய்தருளும். உமது அன்பும் ஆசீரும் எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் அன்பும் அருளும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக கிடைப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, எங்களையே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். கண்ணின் கருவழி போல எங்களை பாதுகாக்கின்ற ஆண்டவரே, இந்த இரவு வேளையில் எங்களை சுற்றிலும் அரணும் கோட்டையுமாக இருந்து எந்த தீங்கும் தீய சிந்தனைகளும் எங்கள் உள்ளத்தில் வராதபடிக்கு அமைதியான இரவை தந்து எங்களை ஆசிர்வதியும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார். ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாளில்தான் ஓய்ந்திருந்தார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அமைதியான இரவையும் நல்ல ஓய்வையும் தந்து கடமைகளை தொடர்ந்து நிறைவேற்ற துணை புரிவாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.